வணக்கம் சார், உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
என்னுடைய பெயர் பீட்டர் ஆனந்தராஜ், கோவை மாவட்டம்.
கோவை மாவட்டம். எந்த தொழில் நீங்கள் பண்ணுறீங்க?
நாங்கள் சர்வ் இந்தியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவை மாவட்டத்திலிருந்து அநேக மாநிலங்களை இயங்கிட்டு இருக்கோம். அதற்காக ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளர் விருதிற்காக நான் வந்திருக்கிறேன். எங்களுக்கு ஹெச்ஐவிக்கான ப்ராஜெக்ட்ஸ், அதே மாதிரி ஃப்ரீ டியூஷன் சென்டர்ஸ் ஒரு ஒன்பது சென்டர், அதுக்கப்புறம் ஒரு வில்லேஜ் அடாப்ட் பண்ணியிருக்கோம், அப்புறம் ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராஜெக்ட், எல்லாமே மலைவாழ் மக்கள் மற்றும் சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்காக ஒரு ஒரு இயக்கமாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். இந்த தங்க தமிழ் தங்க தமிழ் தங்கமான தொடக்கம் இந்த அவார்டு எங்களுக்கு கொடுத்ததுக்காக உங்களுக்காக நாங்கள் நன்றி தெரிவித்துக்கொள்வோம். தொடர்ந்து உங்களோட பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
ஸோ இன்னும் நிறைய சேவைகள் செய்து இன்னும் மேலும் மேலும் பெரிய பெரிய விருதுகள் வாங்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். நன்றி.
நன்றி, நன்றிம்மா.